டிக்கெட் டு ஃபினல் டாஸ்கில் சாண்ட்ரா, விக்கல், விக்ரம், வினோத், சபரி, parvathy, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி திவ்யா, இவங்க எல்லாரும் கேமை விட்டு வெளியேறிட்டாங்க. ஏன்னா இவங்களால கண்டினியூவாக நிற்க முடியல. சில பேருக்கு கை வலி, சில பேருக்கு கால் வலி, சில பேருக்கு காலை ரிமூவ் பண்ணதுனால அவுட் ஆகிட்டாங்க. ஸோ இப்போ கடைசியாக மூணு பேர் மட்டும் டாஸ்கில் தாக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க kamrudin, அப்புறம் அரோரா அண்ட் சுபிஷா. இவங்க மூணு பேரும் என்ன நடந்தாலும் பரவாயில்ல பார்த்துக்கலாம் சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு நிற்கிறாங்க இந்த டாஸ்கில். இதில் kamrudin வந்து நெக்ஸ்ட்டு அவுட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அண்ட் then அரோராக்கும் சுபிஷாக்கும் நடக்கும். ப்ரொமோவில் பார்த்த மாதிரி கடைசியில் வின்னர் ஆகிறது சுபிஷாவை தான் காமிக்கிறாங்க. ஸோ லைவ்ல இன்னும் காமிக்கல, இது நடந்துகிட்டே இருக்குது, இன்னும் முடியல டாஸ்க்கு. ஸோ நான் கண்டினியூவாக லைவ் பார்த்துட்டு இருக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் யார் வின்னர்னு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.